நீங்க என்ன விட்டுட்டு போனோனையும் நானும் பிள்ளைங்களும் அனாதை ஆயிட்டோமோ, நம்மளாம் விசேஷம் வச்சா யாருமே நமக்குன்னு வந்து நிக்க மாட்டாங்கன்னு எத்தனை நாட்கள் அழுதுருக்கேன் தெரியுமா? ஆனா என்னமோங்க, நீங்க என் கூட இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க என்னைக்கு என் கூடவே இருக்கிறதா மட்டும்தான் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம பிள்ளைக்கு வளகாப்பு, இந்த நேரத்துல நீங்க இல்ல, ஆனா உங்க இடத்துல உங்க அண்ணா இருந்து நம்ம பிள்ளைக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்றாங்க. நம்ம சொந்த பந்தம்னு யாருமே நமக்கு கை கொடுக்கலங்க. அப்படி இருந்தும் இந்த ஊரே நம்ம பிள்ளைக்காக ஒருத்தர் பூ கட்டவும் பாத்திரம் செய்யவும் சமைக்கவும் வைக்கவும் எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொன்று செய்யறாங்க. இதை பார்க்கும்போது எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு தெரியுமாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு கொடுத்து வைக்கலையேன்னு தான் ஒரு பக்கம் கவலையா இருக்கு. சரி, எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, டீ ஆயிடுச்சு, கொண்டு போய் ஊத்தி கொடுப்போம். டீ வச்சாச்சு, எல்லாம் வைங்க, டீயை குடிச்சுட்டு வேலையை பார்க்கலாம். நானே கேட்கணும்னு நினைச்சக்கா, நீங்களே வச்சுட்டு வந்துட்டீங்களா? வாங்க எடுத்துட்டு வாங்க. மகா எடுத்துக்கமா.
கீழே வச்சிருங்க, நான் அதை கட்டிட்டு எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. எம்மாடி எடுத்துக்கமா. ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு தூக்கம் கண்ணை கட்டுது. காப்பியை குடிச்சேன்னா தூக்கம் போயிடும். பூவை கட்டிவிட்டு அப்படியே நான் சாய போறேன், மற்றவங்களுக்கு கொடுங்கக்கா. சரிம்மா சரிம்மா. சீதா இந்தா எடுத்துக்கம்மா.
நான் டீ காஃபி எல்லாம் குடிக்கிறது இல்ல.
குடிக்கிறது இல்லையா? கொஞ்சோண்டு குடிமா.
இல்ல, அவ அப்பையில இருந்தே குடிக்க மாட்டா.
அப்படியா? அப்ப போற வீட்டுல மாமியாருக்கு டீ தூள் செலவு மிச்சம். என்னங்கக்கா எடுத்துக்கோங்க. இவ்வளவு டீ வச்சிருக்கீங்க? இந்த பின்னாடி சமைக்கிறாங்கல்ல, சமைக்கிறாங்க, அப்புறம் அங்கங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எல்லாத்துக்கும் கொண்டு போய் குடுக்கறதுக்கு தான். ஆ சரிக்கா, போங்க போய் கொடுங்க. சூடா இருக்குது, சரி கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்புறமேட்டு குடிப்போம். ஏன் இருக்காக்கா நீங்க டீ காஃபி எல்லாம் குடிப்பீங்களா? நம்மளால எல்லாம் குடிக்காம இருக்க முடியாது. எனக்கு சோறே இல்லாத காலத்துல இந்த டீயை குடிச்சுக்கிட்டு வாழ்ந்த காலமெல்லாம் கிடக்குது. அதனால நாங்களாம் எப்பயும் டீ குடிப்போமா. சீதா கேட்டியா? டீ காஃபி இருந்தா உன் மாமியாருக்கு போதுமா, அதை வச்சு கொடுத்தே நைஸா ஐஸ் வச்சிரு சரியா?
வாய மூடுறி, நீயே குட்டையை குழப்பிடுவ போல இருக்கு.
இப்பயே நைஸா மாமியாருக்கு ஐஸ் வச்சாதான் பின்னாடி காலத்தை ஓட்ட முடியும், அதுக்காக சொல்றேன்.
நான் ஓட்டுறது இருக்கட்டும், ஓட்ட வாய கொஞ்ச நேரம்.
நாங்க முடிக்கிறோம்.
துரத்தி துரத்தி ஓடலாமா? ஏ அன்பு, நீ கீழே விழுந்துருவனா? அப்ப நீ வேணாம், நீ போய் உட்காந்துக்கோ. நானும் நிரஞ்சனாவும் ஓடுவோம்.
சரி சரி, அழ வேண்டாம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விளையாடலாம் சரியா? சரி, வேற ஏதாவது பண்ணலாமா?
என்னையா உன் பொண்டாட்டி தூங்கிட்டாளா?
தூங்கிட்டு இருக்கா.
ஏயா இது என்ன அடுத்த வீட்டு விசேஷமா? நம்ம வீட்டு விசேஷம். இங்க பாரு, ஊரு சாதி சனமே வந்து எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு பாக்குறாங்க. இவ ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம்ல.
ஏமா, உன் மருமவ வேலைய பாருன்னு சொன்னா கலகம் பண்ற வேலையை மட்டும்தான் பாப்பா, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க மாட்டா. அதனால அவ தூங்குறதே நல்லது.
அதுவும் சரிதான். அவ எந்திரிச்சு வந்தாலும் கீழே கீழேன்னு தான் வேலையை பாப்பா. வேலை செய்யறவங்களே வேலை செய்ய விடாம பண்ணிடுவா. அதெல்லாம் விடு.
இப்ப வரைக்கும் எம்புட்டு செலவாயிருக்கு? அது கேட்கணும்னு நினைச்சா கேட்காம மறந்துட்டேன்.
ஏமா பாத்திரம் மண்டம், சாப்பாட்டு செலவு, அப்புறம் இப்போ வண்டி வேற வந்துடும் பஸ்ஸுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்கு அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இன்னும் மொத்த அமௌண்ட்டும் கொடுக்கல. அதெல்லாம் சேர்த்து இப்போ ரவுண்டா ஒரு 93,000 வந்துருச்சுமா.
அம்புட்டு செலவாயி போச்சா? அவளுக்கு தெரியுமாயா?
ஜானகிக்கா அவளுக்கு இன்னும் தெரியாது, தெரிஞ்சதுன்னா ஆட்டம் கட்டிடுவா. நான் வெறும் 30,000 தான் அனுச்சு அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்படியே சொல்லி வையா. இவ்வளோ செலவானுச்சுன்னா எதுக்கு செலவு பண்ண, ஏன் செலவு பண்ணுன்னு உடனே கேட்கறாளா இல்லையோ, குப்பமா வீட்டுல போய் நின்றுவா. எனக்கு இவ்வளோ செலவாயி போச்சு குடு குடுன்னு. அவ எங்கிட்டு போவா?
அதுவும் இல்லாம சாதாரண குடும்பமா இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். அதுவும் நல்ல வசதியான குடும்பம். இப்ப நம்ம செஞ்சாதானமா சின்ன பொண்ணுக்கு பிற்காலத்துல யாரும் எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதனாலதான் போனா போயிட்டு போகுது பாத்துக்கலாம் அப்படின்னு செஞ்சுட்டேன்.
ஏ அன்பு, இப்போ உன்னைய நாங்க பிடிக்க போறோமே. ஏன் உன்னைய பிடிக்க போறோம்டா. வீட்டுக்குள்ள எல்லாம் போறக்கூடாது, வீட்டுக்குள்ள போகாத. வீட்டுக்குள்ளே போற பாப்பா, நாங்களும் வரோம்.
பஸ் எத்தனை மணிக்கியா வருமாமா?
ஃபோன் பண்ணி கேட்டேமா, 3:30 மணிக்கு வந்துருன்ட்டாங்க. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும்.
சரியா, சாப்பாடு வேலையெல்லாம் ஆயிருச்சு. இப்ப குளிச்சு கிளம்புனா தான் டக்குன்னு கிளம்பி போக முடியும். இந்த யார் நீ? நீ பாட்டுக்கு போற?
அன்பு, நாங்களும் வந்துட்டோம் பாத்தியா?
நீங்க தானா? நான் யாருன்னு நினைச்சிட்டேன்டா. வாங்கடாப்பா வாங்க.
என்னங்கடா தூங்கலையா நீங்களா? இப்படி ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் வந்துரும்னு சொன்னாங்களா, அத சீட்டு பிடிக்கணும்ல, அதுதான் நாங்கெல்லாம் தூங்கவே இல்ல.
சரியா சரியா, வெளியே எல்லாம் ஆடிக்கிட்டு உட்காந்துருந்தீங்க.
ஆமா.
சரி, வெளியெல்லாம் வேணாம், உள்ளுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு ஓடுங்க.
சரிங்க பாட்டி. பாட்டி ஓகே சொல்லிட்டாங்க.
யாரு இது இப்படி கத்திக்கிட்டு கிடக்கிறது வீட்டுக்குள்ள? சி, நிம்மதியா தூங்க கூட முடியல. ஐயே, இது சத்திரமா சாவடியா? இப்படி வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு மனுஷன் நிம்மதியா தூங்குறது இல்லையா ராத்திரியில?
ஐயே, இப்ப எதுக்கு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க? சின்னதுங்க அதுங்க பாட்டுக்கு ஓடுதா ஆடுது, போய் பாடு போ.
இங்க இருங்க, இதுங்கெல்லாம் யாரு என்னன்னு கூட தெரியல. வெளியே தெரியுதுங்களா வீட்டுக்குள்ள ஆட விட்டுப்புட்டு பின்னாடி எதையாவது ஒண்ணு உடச்சு வச்சிருச்சோ இல்ல வீட்டுல உள்ளதை திருடிக்கிட்டு போயிருச்சுங்கன்னா நம்ம தான் துண்டை தலையில போட்டுட்டு உக்காந்துருக்கணும். முதல்ல இதுங்களா துரத்தி விடுங்க. இங்க யாருடி, உனக்கு இருக்கிற திருட்டு புத்தியெல்லாம் இதுங்களுக்கு இல்ல. போ, போய் பாடு போ. ஐயே, இதுங்க வாழு வாழுன்னு கத்துறதுலயே எனக்கு தூக்கமே போச்சு. முதல்ல எல்லாத்தையும் துரத்தி விடுங்க. ஏ எல்லாம் போ. ஏ கருவண்டு, என்னடா குரு குருன்னு பாக்குற? என்ன முறைக்கிறியா?
பிச்சு பிச்சு புடுவேன்.
ஏண்டி அவன் கூட மதிக்கலடி உன்னைய. போடி போய் படுறி. முளைச்சு 3 நாளா விடல, நீ என்னைய பிச்சு போடுவேன்றியா? உன்னைய
போ, காட்டு குரங்கு.
உன்னைய.
ஐயோ தூக்கம் வேற கண்ணை கட்டுது. இவ வேற அதை செய்ய இதை செய்யணும் பாடா படுத்துறாளே, கண்ணே முழிக்க முடியலையே.
வேகமா திருவுடா, ஒரு தேங்காய் மூடி திருவுறதுக்கு இம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
வாயில சொல்றது ஈஸியா தான் இருக்கும், வந்து செஞ்சு பாரு முதுகு எப்படி வலிக்குதுன்னு, உட்காரவே முடியல.
ஆமாய்யா, உனக்கு இங்கிட்டு வேலை செய்யறதுக்கு தான் வலிக்கும். இதுவே அந்த ஊர்ல திரியறானுங்களே, அவங்க வந்து கூப்பிட்டா ஐயா தண்ணி வண்டி அப்படின்னு கூப்பிட்டாலே ஓடுவேன். முதுகு வலியும் வராது, ஒரு வலியும் வராது. ஏதாவது வேலை செய்யும் போது உனக்கு எல்லா வலியும் வரும். ஒழுங்கா திருவு.
திருவிக்கிட்டு தானே இருக்கேன், என்னை திருவ விடுங்க.
ஆமா, இவரை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க, திருவ விடாம. திருவியா.
எம்மாடி அமுதா.
சொல்லுங்க அத்தை.
எம்மாடி, இப்ப பூண்டு சாதம் கிண்டி முடிச்சாச்சு, மத்த எல்லா சாதமும் திருவியாச்சு. இந்த தேங்காய் அவன் திருவுனானா தேங்காய் சாதத்தையும் செஞ்சிடலாம். நான் போய் தயிர் ஆயிடுச்சான்னு போய் பார்த்துட்டு வந்துடவா?
ஆ சரிங்க அத்தை, அதை போய் பாருங்க.
அதுக்கு மாதுளம்பழம் பழமெல்லாம் போடணுமா என்ன?
அதெல்லாம் போடணும் அத்தை, அப்புறமேட்டுக்கு போட்டுக்கலாம். நீங்க அதை தயிர் ஆயிடுச்சான்னு மட்டும் போய் பார்த்துட்டு பச்சை மிளகா இதெல்லாம் இஞ்சி இதெல்லாம் கட் பண்ணி வைங்க.
ஆ சரிம்மா.
அமுதா பாக்கல, கொஞ்சோண்டு தேங்காய வாயில போடுவான்.
இங்கேரு வேலை செய்யுன்னு சொன்னா தேங்காவை தின்னுக்கிட்டு இருக்கியா நீயே?
இங்கே அமுதா, மருந்து குடிக்க காசு கேட்டாதான் தப்புன்னு சொல்லு, அதை விட்டு புட்டு இப்படி தேங்காய் திங்கிறதுக்கெல்லாம் நீ குறை சொல்லாத சொல்லிவிட்டு எம்பிட்டு தேங்காய் நான் வரைக்கும் திருவிட்டேன் தெரியுமா?
ஆமா, ரெண்டு மூடி கூட முழுசா திருவல, அதுல ஒரு மூடியை மொத்தமா முடிச்சிட்டேன். சீக்கிரம் திருவியா, மணி ஆயி போச்சு. உன்ட்ட ஓரி அடிக்கிட்டு இருக்க முடியாது. அங்க பசங்களை எல்லாம் குளிப்பாட்டி கிளப்பி விடணும்.
செய்யறேன், பாடா படுத்துறா வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்.
காசெல்லாம் சும்மா தருவாங்களா? வேலை செஞ்சாதான் தருவாங்க. ஒழுங்கா வேலை செஞ்சீன்னா 500 ரூபா, இல்லையா கம்முன்னு அப்படியே கடனை விட்டுட்டு போயிருவேன்.
என்னடா தங்கம் 500 ரூபா தெரியா? அந்த பாரு மாமா எப்படி பம்பரமா வேலை செய்யறேன்னு.
அமுதா
வாங்கக்கா.
இந்தா டீயை குடிச்சுட்டு வேலையை பாருங்க.
இந்த அங்க வைங்கக்கா, ஆறட்டும். நான் அந்த இதை முடிச்சிடுறேன்.
ஏற்கனவே ஆறி போச்சுமா, இன்னும் அண்ணா பச்சை தண்ணி கணக்கு ஆகி போயிடும்.
அண்ணா அந்த ஆளுக்கு முதல்ல கொடுங்கக்கா, நான் அந்த இதை கிண்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. ஆறுமுகம் இந்தாயா.
எக்கான வேலைன்னு வந்துருச்சுன்னா எதையும் கண்டுக்க மாட்டேங்கா, பம்பரமா சுத்திக்கிட்டு வேலை செய்வேன். எனக்கு பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, தேங்காய் திருவணும், நீங்க வேற யார்ட்டையோ போய் கொடுங்க, போங்க போங்க போங்க.
என்னம்மா தம்பி இப்படி சொல்லுது?
500 ரூபா தாரேன்னு சொல்லியிருக்கேங்க்கா, வேலை ஒழுங்கா பார்த்தா. அதனால அப்படி. நீங்க போய் மற்றவங்களுக்கு கொடுங்க போங்க.
அத்தை எங்க? அவங்கள காணோம்.
அத்தை நேற்று பாலுக்கு உரம் ஊற்றி வச்சிருந்தாங்க, அதை தயிர் ஆயிடுச்சு என்னன்னு பார்க்கறதுக்கு போயிருக்காங்க.
சரிம்மா சரி, நான் அங்க போய் பாத்துக்கிறேன்.
ஆ சரிக்கா, பார்த்து போங்க.
அமுதா இதை திருவியாச்சு, இன்னும் வேற என்ன திருவணும்னு சொல்லு, சக்கரை கடை கடன்னு செய்யறேன்.
அடுத்து சாப்பாட்டுக்கு தண்ணி வைக்கணும், போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா, இந்த உடனே ஓடுறேன்.
எப்படியோ இப்போ அத்தை எதுவும் பேசுறது இல்லைல்ல? ஆ இல்லைங்க அத்தை, முதல்லலாம் கூட ஏதாவது ஒன்று திட்டிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு நொய்யி நொய்யின்னு இருப்பாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, கப்பு சுப்புன்னு அமைதியாக இருக்காங்க. முதல்லயே இந்த மாதிரி இருந்திருந்தா என்ன, இம்புட்டு தூரம் ஆக்க விட்டுருப்போமா? என்னங்கத்த பண்றது, அது அதுக்கு நேரங்காலம் வந்தா தான் மாறணுமோ என்னமோ. எப்படியோ இப்போ என் மாமியார் என்னை குடைச்சல் பண்றது இல்ல, அதுவே எனக்கு போதும். இப்போ அன்புக்கிட்டே நல்லாவே பேசுறாங்க, அவளே நல்லா பாத்துக்கிறாங்க. எப்படியோ இதே போல சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். ஆமாங்க அத்தை. எப்படியோ இந்த ரெண்டு தான், இதை முடிச்சாச்சு. மற்றதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருவோம். பூவை அவங்க கட்டிட்டாங்கன்னா அதை கட் பண்ணி இதில் போடணும். அது போகும்போது கூட ஏதாவது பண்ணி போட்டுக்கலாம். சரியாம்மா? ம் சரிங்க அத்தை.
இந்தாங்க டீ எடுத்துக்கங்க.
ஐயோ, இப்பதான் குடிச்சு முடிச்சோம், அதுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஓ, குடிச்சிட்டீங்களா? தெரியல. சரி எடுத்துட்டு வந்து குடிங்க.
நம்ம டீ காபி எல்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டோம், எடுத்துட்டு வாங்க குடிக்கிறேன்.
வெளியே சத்தம் கேக்குது, பஸ் வந்துருச்சு போலயே.
என்ன சொன்னீங்க?
இல்ல பஸ் வந்துருச்சு போல இருக்கு.
ஓ அப்படியா? அத்தை பையதும் இருந்தா கொடுங்க அத்தை, போயிட்டு சீட்டு போடுறேன். என்னோட பையன் நான் என்ன எங்கிட்டாவது உக்காந்துக்கிட்டு வந்துடுவேன். நீங்க வேணா மகாவோட பையன் உங்க பையன் எடுத்துட்டு போய் போடுமா? ஆ சரிங்க அத்தை. யாரும் வரல. சரி நல்ல சீட்டா பார்த்து பைய வச்சிருவோம். பரவாயில்ல, பஸ்ஸில் நிறைய சீட்டு இருக்கு. சரி, இந்த சீட்டில் ஒரு பையன், அந்த சீட்டில் ஒரு பைய வச்சிருவோம்.
அப்பாடா பஸ்ஸு வந்துருச்சுடா சாமி. கூட்டம் கூடுறதுக்குள்ள நம்ம ஒரு நல்ல சீட்டா பார்த்து போட்டு உக்காந்துருவோம். இல்லைன்னா இந்த ஒன்றும் இல்லாதவங்க கூட எல்லாம் உக்காந்துட்டு போற மாதிரி ஆயிடும். நம்ம எப்பயும் உட்கார சீட்டில் யார் பைய வச்சிருக்கிறது? நம்ம புருஷன்தான் இந்த வளகாப்புக்கு ஊருப்பட்ட செலவையும் பண்ணுறது. நம்ம தான் நினச்ச இடத்துல உட்காரணும். இதுங்கெல்லாம் நினச்ச இடத்துல உட்கார முடியாது. பைய தூக்கி வீசி போட்டு நம்ம உட்காருவோம். எப்பா இந்த இடம் தான் நல்லா இருக்கு, காற்றும் அதிகமாக வராது.
என்னங்க
என்ன
ஏங்க, நான் இங்க பைய வச்சு சீட்டை போட்டிருந்தேன், என்னங்க பைய கீழே தூக்கி வீசியிருக்கீங்க?
வாஞ்சிட்டு நினை எழுதியா ஒட்டி இருக்குது?
ஏங்க முதல்ல எந்திரிங்கங்க. நான் வந்து பைய வச்சுட்டு உட்காரலான்னு வந்தா இப்படி பண்றீங்க.
இங்க யாரு நீ? யாரு என்னன்னு கூட தெரியல, இந்த ஊரான்னு கூட புரியல. அப்படி இருந்துக்கிட்டு நீ வந்து அதிகாரம் பண்றியா? இந்த வளகாப்புக்கு மொத்த செலவும் என் வீட்டுக்காரர் தான் பண்றாரு. நான் எங்க வேணாலும் உக்காரலாம். உனக்கு பிடிச்சா உட்காரு, இல்லாட்டி பைய தூக்கிட்டு போ.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இங்கேரு இந்த பஸ்ல இந்த சீட்டு மட்டுமா இருக்கு? ஊர்பட்ட சீட்டு இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் உட்கார வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஏன்ட்ட ஓரி ஆடிட்டு இருக்க?
அதேதாங்க உங்களுக்கும். இந்த பஸ்ல இந்த ஒரு சீட்டு மட்டுமா இருக்கு, எத்தனை சீட் இருக்கு, அதுல போய் உட்கார வேண்டியதானே?
அங்கிட்டெல்லாம் உக்காந்தா எனக்கு தூக்கி அடிக்கும், அப்புறம் ஒழுங்கா தூங்க முடியாது.
இதுகிட்ட எல்லாம் போய் மனுஷன் பேசுவானா? சீ!
என்ன சீயா? இங்கேரு
என்னங்க?
இங்கேரு, இந்த சீயு கிய்யுன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காள வச்சுக்காத. நான் பணக்காரி, நீ எல்லாம் யார் என்னன்னு கூட தெரியல.
ஏங்க மகாவோட நாத்தனாருங்க நானு.
ஓஹோ, அந்த வடச்சுட்டு ரோடெல்லாம் விற்கிதே அதோட நாத்தனாரா? ஓ சரி சரி, உனக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தா ஆசையாக தான் இருக்கும். அதனாலலாம் கொடுக்க முடியாது, வேற இடத்துல போய் உட்காரு போ. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற என் வீட்டுக்காரு எங்க? 5க்கும் 10க்கும் வடை விற்கிற இதுங்க எங்க? இதுங்களுக்கு நினச்ச இடத்துல உட்கார்றதுக்கு கொடுக்க முடியுமா என்ன?
மகா, மகா, என்னங்க நீ பஸ்ல சீட்டு போடுறேன்னு வந்தீங்க, ஏன் கூப்பிடுறீங்க?
இங்க பாரு மகா, இங்கெல்லாம் வந்துட்டு என்னால அசிங்கப்பட்டுட்டு இருக்க முடியாது. நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
போ, இங்க யாரு உன்னை இரு இருன்னு தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கா?
ஐயோ அண்ணி, என்ன நீ ஏன் இப்படி பேசுறீங்க? இங்க பாரு, மரியாதை இடத்துல எல்லாம் என்னால இருக்க முடியாது. நான் வரேன். ஐயோ என்ன நீ, யாரு நீ, உங்களை என்ன நீ சொன்னா? இந்தா இங்க உட்கார்ந்துருக்குல்ல, அது என்னமோ பணக்காரியாமா, நான் என்னமோ இது மாதிரி அது வீட்டுக்கு சாப்பிட வந்த மாதிரி என்ன பேசிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் போய் இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் என் பிள்ளைய கூட்டிட்டு கிளம்புறேன். அண்ணி அண்ணி, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீ அவங்க பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன். வீட்டுக்கு வந்துட்டு இப்படி கோவிச்சுட்டு போனீங்கன்னா அத்தை ஏதோ நினைச்சுக்குவாங்க. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, கம்முனு இருங்க அண்ணி. அவங்க பேசுறத காதுல வாங்கிக்காதீங்க அண்ணி. இங்க பாரு மகா, உன் மூஞ்சி கோசரம் தான் பாக்குறேன். இதுங்க கூட எல்லாம் வரணுன்ற என் தலையெழுத்து எனக்கு கிடையாது.
ம் ம்.
ஐயோ, இப்ப ஏன் இப்படி பிரச்சனை? வளகாப்பு முடியறதுக்குள்ள என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு தெரியலையே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் அருள் சந்தியா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.